ஒரு எலியால ஒரு professor தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்றாரு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஸோ எனவே ஹாய் ஹலோ வணக்கம், நான் Anand and welcome to Kutty story channel. So எனவே என்ன ஏது அப்படிங்கிறத கதை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம கேளுங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே புரியும். ஸோ எனவே இது சிரிக்கிறதுக்காக மட்டும்தான். வாங்க கதைக்குள் வந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
அப்படின்னா ஒரு அழகான ஒரு கல்லூரி ஒன்று இருக்கு. இந்த கல்லூரியில ஒரு திறமை வாய்ந்த ஒரு professor இருக்காரு. இப்படியாப்பட்ட professor அந்த கல்லூரியை எந்த ஒரு கெட்ட பேரும் வராம, மாணவர்கள் யாருமே வந்து ஃபெயில் ஆகாம, மாணவ செல்வங்களையும் சரி அந்த காலேஜும் சரி கட்டி காக்கிறதுல இந்த ஒரு ப்ரொஃபஸருக்கு ஒரு மிகப்பெரிய கடமை இருக்கு. கல்லூரிக்காக தன்னுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட விஷயங்களை அர்ப்பணிச்சிருக்காரு இந்த professor. இப்படியாப்பட்ட professor அந்த கல்லூரியில எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம நல்லா பார்த்துப்பாரு. ஒரு டேலண்டான ஒரு ப்ரொஃபஸர்னு வச்சுப்போம். நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சலாம், ரொம்ப லென்த்தாக போக வேணாம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய professor என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு நாள் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி காமிக்கணும் பசங்களுக்கு. ஏன் அப்படின்னா காலேஜ் பசங்க வந்து எல்லாருமே அந்த லவ் அப்படிங்கிற தாட் எப்போ வரும் அப்படின்னா, அந்த பியூர் லவ் வந்து காலேஜ் டைம்ல தான் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா? அதை உணர்ந்த professor தன்னுடைய மாணவர்கள் அந்த மாதிரி ஒரு தவறான எண்ணத்துக்கு போகக்கூடாது, ஸோ எல்லாமே வந்து வேற ஒரு மெத்தட்ல வந்து நம்ம மாணவர்களை மாற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம்னு யோசிக்கிறாரு. இப்படி யோசிச்ச professor என்ன பண்ணாரு அப்படின்னா, காலேஜுக்கு எப்பவும் போல கிளம்பி வராரு. இப்படி கிளம்பி வரக்கூடிய ப்ரொஃபஸருடைய அறைக்குள்ள ஒரு பொருளை தூக்கிட்டு வந்து வைக்கிறாரு. உடனே இவரும் அந்த பொருளை எடுத்துட்டு வராம அந்த கிளாஸ்க்குள்ள போறாரு. தன்னுடைய மாணவர்கள் இருக்கக்கூடிய வகுப்பறைக்குள்ள போன professor அங்க இருக்கக்கூடிய ஒரு மாணவனை எழுப்பி, ஐ மீன் மாணிக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாணவனை எழுப்புறாரு. அவனை எழுப்பி இந்த மாதிரி என்னுடைய அறைக்குள்ள போ, அங்க ஒரு பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸை மட்டும் கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. அவனும் போயிட்டு அந்த பாக்ஸ் கொண்டு வந்து வைக்கிறான். இந்த பாக்ஸ்க்குள்ள என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படிங்கிறது மாணவர்களுக்கு தெரியவே தெரியாது. ஸோ எல்லாருமே இங்க பாரு நம்மளுடைய professor என்னவோ புதுசாக கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. தன்னை அந்த professor எல்லாரும் சைலண்டா இருங்க கொஞ்சம், நான் உங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி காட்ட போறேன் அப்படின்னு சொல்றாரு. மாணவர்கள் எல்லாருமே சைலண்ட் ஆயிட்டாங்க. என்னதான் அப்படி பெரிய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறாருன்னு பார்த்துட்டே இருக்காங்க. உடனே அந்த professor தன்னுடைய பாக்ஸுக்குள்ள இருந்து எலியை தூக்கி கூண்டோட வெளியே வைக்கிறாரு. இங்க வச்ச உடனே எல்லா மாணவர்களும் என்ன இவர் எலியை கொண்டு வந்திருக்காரு, இதை வச்சு என்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி காட்டுறாரு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் எல்லாருமே ஒரு ஆச்சரியமா யோசனையிலேயே இருக்காங்க. அவர் உடனே இந்த மாதிரி அந்த எலி பொந்து தூக்கி மேலே வச்சுட்டு டேபிள்ல இந்த பக்கம் ஒரு பெண் எலி, இந்த பக்கம் ஒரு ஆண் எலியை வச்சுட்டாரு. சென்டர்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பன்னு வைக்கிறாரு அந்த எலி சாப்பிட்றதுக்காக. இப்படி சாப்பிட்ற எலிக்கு பன்னு வச்சுட்டு முதல்ல ஆண் எலியை திறந்து வர்றாரு. ஆண் எலி என்ன பண்ணுது அப்படின்னா போயிட்டு பன்னு சாப்பிடுது. ஸோ திரும்பி தன்னுடைய இடத்துக்கே வந்துடுது. மறுபடியும் அந்த பண்ணை எடுத்துட்டு வேற ஒரு பிரெட்டை வைக்கிறாரு. பிரெட்டை வச்சோடனே மறுபடியும் அந்த எலி போகுது, பிரெட்டை சாப்பிடுது, மறுபடியும் வந்துடுது. பிரெட் எடுத்துட்டு கேரட், கேரட் எடுத்துட்டு முள்ளாங்கி, இந்த மாதிரி எலி சாப்பிடக்கூடிய எல்லா உணவுப் பொருட்களையும் அங்கே வெடிச்சு வச்சு எடுக்கிறாரு. ஸோ எலியும் போகுது சாப்பிடுது வருது, போகுது சாப்பிடுது வருது, போகுது சாப்பிடுது வருது. இதே மாதிரி ரொட்டீனாக பண்ணிக்கிட்டே இருக்கு. இவ்வளோ விஷயத்தையும் பண்ணிகிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த professor என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த காட்சி மூலியமா உங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள்கிட்ட கேட்கிறாரு professor. அது கேட்ட மாணவர்கள் எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, எலி வந்தது சாப்பிட்டது போகுது, எலி வந்தது சாப்பிட்டது போகுது, அங்க ஒரு எலி இருக்கு, அது என்னதான் பண்ணுதுன்னே தெரியல, சைலண்டாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடிஸ் எலியை சொல்லிட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட். இப்போ உடனே professor சரி ஓகே என்ன நான் உங்களுக்கு நானே சொல்லிடுறேன் என்ன ஏது அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. என்ன அப்படின்னா, அதாவது ஆண் எலி இருக்குல்ல, இந்த ஆண் எலியோடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, நம்ம இந்த பொந்துக்குள்ள ஏகப்பட்ட உணவுப் பொருட்களை வச்சோம். ஸோ இந்த ஆண் எலி அந்த உணவுப் பொருட்களை மட்டும்தான் போய் சாப்பிட்டுது வந்தது சாப்பிட்டுட்டு வந்ததே தவிர்த்து பெண் எலி கிட்ட போகவே இல்லை. கரெக்டா? ஆமாம், போகவே இல்லை தான், அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஸ்டூடெண்ட் கமெண்ட் பண்ணுறாங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஸோ நம்மளுடைய வாழ்க்கைக்கு, ஐ மீன் இந்த எலியோடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த எலிக்கு பெண் எலி தேவையில்லை. ஸோ அதுக்கு தேவை எல்லாமே உணவு தான். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளும் பெண் எலி, ஐ மீன் பெண்களை தேடி நம்ம போகக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கைக்கு பணம், உணவு, இருப்பிடம் இது எல்லாம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு பெண்ணை தேடி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் சொல்லிட்டே இருக்காரு. உடனே ஒரு பையன் லாஸ்ட் பெஞ்சிலிருந்து எழுந்து இந்த மாதிரி, சார் நீங்கள் ஏன் இந்த பெண் எலியை மாற்றி வேற ஒரு பெண் எலியை கொண்டு வந்து வைக்கக்கூடாது? ஆக்சுவலாக அந்த பெண் எலி அந்த எலியோடைய ஒய்ஃபாக கூட இருக்கலாம்ல. ஸோ ஒய்ஃப், தன்னுடைய ஒய்ஃப் அப்படிங்கிறதுனால இந்த எலி அந்த எலிக்கிட்ட போகாமல் உணவு மட்டுமே சாப்பிட்டு இருக்கலாம்ல. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, மறுநாள் வரும்போது ஒரு நல்ல ஒரு வேற ஒரு எலி பெண் எலியை கொண்டு வந்து வைங்க. அண்ட் அதுக்கப்புறம் அந்த ஆண் எலியை விட்டு உணவு ஃபுட்டை வச்சு செக் பண்ணலாம், அது ஃபுட்டு தேடி போதா இல்லை அந்த லேடியை தேடி போதா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவன் அந்த ஆசிரியர்கிட்ட கமெண்ட் பண்ணியிருக்கான். அது அந்த professor அன்னி அதை கேட்ட professor உடனே அன்னைக்கு ரிசைன் பண்ண, அந்த மாதிரி சொன்னதை கேட்ட professor அன்னைக்கு ரிசைன் பண்ணது தான் தன்னுடைய ஜாபை. ஸோ அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் professor தொழிலுக்கே போகாமல் தன்னுடைய வீட்டிலேயே ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தாராம். சரி, இந்த கதை மூலியமா நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ என்னதான் ஒருத்தவங்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லி புரிய வைக்கலான்னு ஒரு விஷயத்த பண்ணாலும் இந்த லாஸ்ட் பெஞ்ச் இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த லாஸ்ட் பெஞ்சை மட்டும் என்ன பண்ணாலும் திருத்த முடியாது. ஸோ நீ அவனுக்கு நல்லது சொன்னால் அந்த நல்லதுலேருந்து ஒரு கெட்டதை எடுப்பான், கெட்டது சொன்னால் கெட்டதுலேருந்து ஒரு நல்லது எடுப்பான். ஸோ அவனை புரிஞ்சிக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ இது மாதிரியான அழகான கதைகளை கேட்கணும் அப்படின்னா மறக்காம குட்டி ஸ்டோரி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்களை நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேற ஒரு புதிய கதையோட வந்து பார்க்குறேன். நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி ஸ்டோரி சேனல். சரி, tata bye and love you lot, bye.
Life is very short, Nanba. Always be happy.